அப்படியா?
ம் ம் தஸ்வினே கேக் வெட்டுங்க.
கரெக்டா? இரு இரு இரு.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பன்னெண்டு எட்டு ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புது வருஷம் பிறந்துருச்சு. பன்னெண்டு மணிக்கே வெட்டிட்டுக்கோங்க. ஒரு ஒரு ப ஒரு எட்டு நிமிஷம் லேட் ஆகிடுச்சு.
எட்டு நிமிஷம் நாங்கள் பட்டாசு வெடிச்சுங்க.
ஏன்னா பட்டாசு வெடிச்சுங்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா
செம்ம ஜாலியாக பட்டாசு வெடிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால தான் வந்து லேட் ஆகிடுச்சு. குளிர் தான் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குளிராக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கின கேக்கு, சாக்லேட் கேக்கு தான். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏடா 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 ஏ ஏ ஏ ஏ சாமி. ஆ ஆ பாங்க பாங்க போ போ அங்கே போ அங்கே போ. Cake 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 சாப்பிடுங்க. போ சாமி. ஆ ஆ பட்டாசு இதுவா? ஆ சரி. ஆ போ, கிட்ட போங்க கிட்ட போங்க. சரி கேக் சாப்பிடு போ. ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
Happy New Year.
Happy
இல்லை, happy new year.
Happy new year சொல்லுங்க தர்ஷினு.
Happy New Year.
ஆ இங்கே பாரு சொல்லு.
Happy New Year.
Happy new year.
வாடா ஊதுடா அப்பு. ஏ இரு கொண்டா இது.
நீ போ போ போ.
வாடா அம்மு. ஆ ஹாப்பி நியூ இயர்.
Happy New Year.
ஊது ஊது ஊது. ஏய் ஜாலி ஜாலி.
நான் பத்தாத்துல அடிக்கிறேன்.
ம்
ஏய் பட்டாசே இல்லடா டி.
இங்கே
பட்டாசு வெடிச்சாச்சு சாமி. நீ எழுறதுக்கு முன்னாடி வெடிச்சிடுச்சு.
என்னோட
ம் கேக் வெட்டிடல நம்ம.
ம் இந்த வெடி. ஆ
ஆ ஏய்
ஹாப்பி நியூ இயர். ஆ சரி சரி.
சரி டக்குன்னு அழுத்து.
ஆ ம்
ஏய் கேக் மேல அடிக்காத.
சரி சரி சரி, அடிக்கிட்டு விடு, அடிக்கிட்டு விடு.
ஏய் கேக் மேல அடிக்கக்கூடாது.
ஆ இல்லை, அதான் மூடி தான் இருக்குது, மூடி தான் இருக்குது. இல்லை ஆ ஆ ஆ
அடி அடி. அப்படி இல்லை உண்மை.
அவ்வளோதான் அழுத்த முடியும் அவனால். ஆ ஆமாம், அவ பாப்பா அழுத்துறாளாம் கூட.
ம் வாடாம இது ஒரு அடி
சரி, அவகிட்ட கொடுத்துரு. கே
குத்துறோமே. காலியா
காலி காலி, அவ்வளோதான். ஆ போதும்.
காலியா.
ஆ சரி, கேக் வெட்டலாமா?
ஆ
அது அது கொடு.
எடுக்கவே இல்லை.
ஆ ஆ
கொட்டு.
அவ்வளோதான். ம் ம்
நீ சொல்லாதே திருப்பிட்ட.
ஆ சொல்லாமல். ம் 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 கேக் வெட்டுங்க, கேக் வெட்டுங்க.
வாடா பொம்மை.
மயிலம்மா போ, நீயும் போ. ம் ஆ ஆ ஆ ஆ எல்லாம் கைப்பிடிச்சி வெட்டுங்க.
நீ Happy new year friends.
ம்
கேக் எங்களுக்கு இல்லையா?
இந்தாங்கண்ணா, உங்களுக்கு இல்லையா? வாங்க.
ம் கொடுத்துரு அவங்க.
எல்லா இடத்துலையும் கேக் வாங்கி போலாம்டா.
ம்
குட்டிமா அங்க அங்க வாங்கிடா.
ம்
பட்டாசு அடிச்சுங்க, அதனால லேட் ஆயிடுச்சு.
குட்டிமா சரி சரி.
பட்டாசு அடிச்சதுனால லேட் ஆயிடுச்சு.
ம் ம் ஆ
சாப்பிடு காலி. எதுக்கு அந்த அது அது இந்த ரைப்பு அங்க பார்த்துனே ஆப்பாங்க. இங்க இங்க இங்க.
ஆ ஆ வாங்கிக்கோ, வாங்கி.
அது சாப்பிடுவோம் ஆப்பாங்க.
இல்லை வாங்கிக்க வாங்கிக்கோ.
அங்க பாரு, செல்ல பாரு, செல்ல பாரு.
ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டுக்கோ.
ம் நான் வெட்டி தரேன்.
ம் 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 போதும், உள்ள போங்க.
எது
ஆ
எது இப்ப அது இதா?
ம் ம் ம்
ம்
ம்
எது?
ஐயோ, புரிஞ்சு புரிஞ்சுட்டா.
ம் அவ்வளோ நட.
ம் பாய் பாய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வெட்டி வீடியோ போடுங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்
பாய் சொல்லு.
ம் ம் போதும் போதும் நடுங்க.
ம்
விஷ் ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கள்.
ம்
ம் இந்த
எத்தனை?
ம் ம் ஆல் the friends, cake வெட்டி எல்லாம் முடிச்சாச்சு. ஆ ம் போதும். காலையில் சாப்பிட்டுக்கலாம்.
ஏய் நட, அதில் போய் படுங்க, அவ்வளோதான்.
தூங்கி எழுந்து சாப்பிட்டுக்கலாம், காலையில் சாப்பிடலாம்.
மூத்தரிசி மூத்தரிசி பேஞ்சு பண்ணி நாற்று அடிக்குது.
யா.